Idly Kadai நான் பார்க்கும்போது எனக்கு பர்சனலாக ரொம்ப கனெக்ட் ஆயிருந்துச்சு. ஆஹ் அதோடைய அந்த ஃபீலு, அதோடைய மோடு, அது லாஜிக் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. எமோஷ்னலாக எனக்கு அது ஒரு கனெக்ட் பண்ணிருந்துச்சு.
அப்புறம் ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு கிராமத்து படத்தை பார்க்குற ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு.
ஆ எப்பவுமே ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படம், ஆமா, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படம்னா எப்போ பார்த்தாலும் வெட்டு குத்துன்னு இருக்கும்.
ஏன்னா இந்த மாதிரி நம்ம பார்க்கவே இல்லை இப்போ ரீசெண்டா.
ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ரொம்ப யதார்த்தமான ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு படம் பண்ணியிருக்காருன்னும் போது நமக்கு பார்க்கறதுக்கு ரம்மியமா இருக்கு. அதுவும் தனுஷோட பழைய படத்தோட கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ இருக்கு. ஆனால் இந்த ஜென்சி கிட்ஸு கிட்ட நான் அப்படியே நிறைய சோசியல் மீடியாவில் ட்ராவல் பண்ணுறேன். அக்கம் பக்கத்து வீடுகளில் இருக்கிற அந்த பசங்களை டீங்க சந்திக்கிறேன்.
இந்த டூ கே கிட்ஸும் சேர்த்துக்கலாமா இதுல?
ஜென்சி டூ கே எல்லாருமே தான். எல்லாருமே என்ன நான் அதை பார்த்துட்டு ஃபுல்லாக என்ன சொல்கிறாங்கன்னா, படம் பிடிக்கல அப்படின்ட்டாங்க. ஏன்பா பிடிக்கலன்னு? ஒட்டவே இல்லைங்க எனக்கு. எதனாலப்பா ஒட்டலை அப்படின்னு அடுத்து கேட்டால் அவனு ஏங்க அவன் பேங்காக்ல ஏதோ பெரிய சாம்ராஜ்யமே உருவாக்கி வச்சிருக்கான்னா, ஹோட்டல் கடைக்கு ஒட்டுமொத்த ஹோட்டல் கடைக்கே அவன் தான் சொந்தக்காரனா. அந்த ஹோட்டல் கடைக்கு செஃப்பா வேலை பார்க்குற இங்கிருந்து வேலைக்கு போகிற ஒருத்தருக்காக வந்து அவங்க மச்சாங்காரங்கலேருந்து எல்லாரும் வந்து இந்த குடிசை இட்லி கடையை உடச்சி தரமட்டமாக்கி இவனை பிடிச்சி எடுத்துட்டு போகிறதுக்கு வருவாங்களா? கிரிஞ்சா இல்லையா? இதெல்லாம் சொல்லும் போதே கிரிஞ்சா இல்லையா? இது எப்படிங்க நல்லா இருக்கும் அப்படி. சரிடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு காந்தாரா பார்த்துட்டீங்களா? காந்தாரா பார்த்துட்டு அது எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. என்ன விஷுவலு என்னவா இருக்கு. எனக்கு பேசிக்காக என்னன்னா காந்தாரா வந்து அந்த அளவுக்கு இட்லி கடையோட கம்பேர் பண்ணும்போது
இல்ல ஒரு இமோஷனல் கனெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கனெக்ஷன் அந்த படத்துல இருக்காது. ஆனா அந்த அந்த தெய்வ வழிபாடு, அந்த விஷயங்கள், அப்புறம் அந்த காட்டை வந்து அழிக்கிறதுக்கான இது, அந்த வனத்தை சூறையாடுறது, இந்த மாதிரி இதுல அது ஓகே.
அது உங்களுக்கு காந்தாரா நீங்க பர்சனலாக கனெக்ட் பண்ணிக்க முடியாது சார். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கல்ச்சர் நம்ம ஊர் கல்ச்சரே கிடையாது. இப்போ நம்ம ஊர்ல ஆசிவாகத்துல நிறைய குலதெய்வ வழிபாடுகள் நம்ம இங்க இங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு விதமான வழிபாடுகள் ஒவ்வொரு இதுலையும் இருக்கு. ஆனா அங்க இருக்கிற அந்த ஒரு சிறு வழிபாடு வந்து நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும்.
ஆனா காந்தாரா ஃபர்ஸ்ட் வந்து ஹிட் ஆயிட்டு
காந்தாரா ஃபர்ஸ்ட் ஹிட் ஆனதுக்கு கடைசி இருபது நிமிஷம் இப்படி ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. அந்த பன்றியோட மச்ச அவதாரம் தான் அந்த காந்தாரா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுல வந்து மித்தாலஜிக்கலா ரொம்ப கொடுக்காம கண்டென்ட் ஓரியன்டா கொடுத்துட்டாங்க. இப்போ அதே கதையை இவங்க என்லார்ஜ் பண்ணி ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எனக்கு செம்ம ஃபிளாட்டா இருந்துச்சு, விஷுவலா நல்லா இருந்துச்சு, நான் அதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. பட் உங்களுக்கு அதை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கும்போது எனக்கு எங்கேயாவது கனெக்ட் பண்ண முடியுமா கனெக்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கும்போது கடைசி இருபது நிமிஷம் தான் காந்தாரா ஃபர்ஸ்ட்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. ஆனால் ஜென்சி கிட்ஸ் கிட்ட போய் இதை போய் நான் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, காந்தாரா சூப்பராக இருக்கு. அவங்க அதுக்கடுத்து எதுவுமே சொல்லல, எதனால அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டால் செம்ம விஷுவல்னா விஷுவலையும் தாண்டி அவன் வந்து ஒரு மித்து ஒன்று கொடுக்குறான் பார்த்தீங்களா. திடீர்னு வந்து ஒரு கிணறு மாதிரி ஒன்று இருக்குது, திடீர்னு வந்து இன்னொரு குரூப் வந்து அட்டாக் பண்ணுது, இன்னொரு குரூப் அங்கே வார்சி கவுன்சிலில் வந்து திடீர்னு ஒரு மிஸ்ட்ரி மாதிரி ஒன்று நடக்குது அப்படின்னா அப்புறம் தான் தெரிஞ்சு இவங்க எல்லாருமே வந்து குருதி புனல் படத்துல கமல் சொல்ற மாதிரி சினிமா பார்த்து வளர்ந்த பலகீனமான கூட்டம் மாதிரி இவங்கெல்லாம் கேம் பார்த்து வ வளர்ந்த ஒரு பலகீனமான கூட்டம் அப்படின்னு.
கேம் பார்த்து வளர்ந்தவங்க,
இவங்களுக்கெல்லாம் என்னன்னா அந்த சூப்பர் பவர், சூப்பர் ஸ்டீசியஸ், இந்த மாதிரி வெற்றா குத்ரா அந்த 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 ஒரு விஷயத்திலே ரொம்ப வந்து ரொம்ப எந்துவா இருந்ததுனால இவங்களுக்கு இதுலயே ரொம்ப பிடிச்சதுனால காந்தாரா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடிக்கிறது, ஒழிக்கிறது.